Hello friends, welcome to Albert's academy. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழைய 12th Tamil புக்கில் இருக்கக்கூடிய திருக்குறளின் பெருமையை உணர்த்தக்கூடிய வரிகள். இது கட்டாயம் கொஸ்டினாக வரும், Group 2 எக்ஸாமுக்கு வரும், இப்போ நடக்க போகிற கோர்ட் எக்ஸாமுக்கு இது வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. பார்த்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், திருக்குறளின் பெருமை கேளீர். திருக்குறளை பற்றி பெருமையாக சொன்ன விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஒரு தொகுப்பாக கொடுத்துருக்காங்க, அதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தினையளவு போதா சிறு புல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் அப்படின்னு சொன்னது யாருன்னா கபிலர். இது வந்து 6வது நியூ புக்லேயே இருக்குது, இருந்தாலும் இந்த இடத்துல இருக்குது, படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து வள்ளுவரும் தம் குரல் பாவடியால் வையத்தார் உள்ளுவது எல்லாம் அளந்தார் ஓர்ந்து அப்படிங்கிறது வந்து பரணர் சொன்னது. இது 2016 குரூப் 4ல் கேட்ட கொஸ்டின் இந்த கொஸ்டின், ஓகேங்களா? 2016 குரூப் 4ல் இந்த கொஸ்டின் கேட்ட கொஸ்டின். அடுத்து பாருங்கள், உள்ளுதோ உள்ளுதோ ஒன்றுள்ளதோர் உள்ளம் உருக்குமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா மாங்குடி மருதனார். ஓகேங்களா? அப்படின்னு சொன்னது மாங்குடி மருதனார், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பொய்ப்பால பொய்யேயாய் போயின பொய்யல்லாத மெய்ப்பால மெய்யாய் விளங்கினவே முப்பாலின் தெய்வ திருவள்ளுவர் செய் திருக்குறளால் வையத்து வாழ்வார் மனத்து அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா தேனிக்குடி கீரனார். தேனிக்குடி கீரனார், இதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து புத்தகம் 100 புரட்டி களைப்புற்று சித்தம் கலங்கி திகைப்பது ஏன், வித்தகன் தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொன்ன பொய்யில் மொழி இருக்கும்போது. அது புத்தகம் 100 புரட்டி களைப்படைவது ஏன், உள்ளம் களைப்படையாமல் திருவள்ளுவர் சொன்ன அந்த பொய்யா மொழி அது இருக்கும்போது நீங்கள் ஏன் அவ்வளவு களைப்படைஞ்சு 100 புஸ்தகம் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து செந்தமிழ் செல்வ திருக்குறளை நெஞ்சமே சிந்தனை செய்வாய் தினம். அதாவது இந்த திருக்குறளை தினமும் நீங்கள் வந்து சிந்தனை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுது எழுக ஓர்ந்து, தினமும் அதை தொழுது எழுந்து நிற்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீதி திருக்குறளை நெஞ்சார தம் வாழ்வில் ஓதி தொழுது எழுக ஓர்ந்து அப்படின்னு சொன்னது கவிமணி தேசிக விநாயகம். ஓகேங்களா? இந்த 4 பேர் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது வந்து சரி 5 பேர், கபிலர், பரணர், மாங்குடி மருதனார், தேனிக்குடி கீரனார், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இவங்க இதிலிருந்து கொஸ்டின்ஸ் வந்து Group 2 எக்ஸாமுக்கு வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. இந்த சென்டென்ஸை படித்து வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Albert's academy அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை இது வரைக்கும் வாட்ச் பண்ணதுக்கு thank you.